இன்னைக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சுவாமி விவேகானந்தரோட பிறந்த நாள். எனக்கு பொதுவாக எல்லா ஞானிகளும் எல்லா செயின்ட்ஸும் மாங்ஸும் பிடிக்கும், துறவிகளும் பிடிக்கும். ஆனால் வந்து சுவாமி விவேகானந்தர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அவர் வந்து மற்ற ஞானிகளை விட மற்ற துறவிகளை விட ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு துறவி, வித்தியாசமான ஒரு ஞானின்னு சொல்லலாம். என்ன ஸ்பெஷல் இவருக்கு வந்து மற்ற ஞானிகளை விட இவருக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, மற்ற துறவிகள் ஞானிகள் பார்த்து வந்து கடவுளை வேண்டு, மந்திரம் சொல்லு, எப்பவுமே கடவுளை ஜபிச்சுட்டே இரு, அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. கடவுளுடைய நாமம் பேசு, அது பண்ண, கடவுளை உணரு, அது மாதிரி கடவுளை பற்றி தான் பேசுவாங்களே ஒழிய மற்ற ஞானிகள் வந்து கடவுளை காட்டுறாங்க, வழிகாட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து கடவுள் வந்து சோ அண்ட் சோ தான் காடு, நீங்கள் வேண்டுங்க, எல்லா உயிர்லேயும் கடவுளை பாருங்கள், இப்படி ப பாருங்கள், கடவுளை இந்த வடிவத்தில் வேண்டுங்க, ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் சுவாமி விவேகானந்தர் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு துறவி. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு பகவத்கீதை இல்லை ஒரு பைபிளோ ஏதோ ஒன்று, அதை படிக்கிறவனை காட்டிலும், அதை விழுந்து விழுந்து படிக்கிறவனை காட்டிலும் ஒரு கால்பந்து விளையாட்டு விளையாடுபவனை வந்து கடவுளுக்கு மிக அருகையில் அருகாமையில் இருக்கான் அப்படின்வாரு. அது எதுக்காக அப்படி சொல்வார்னா, அது வந்து அதுக்கு அர்த்தம் வந்து இப்போ பகவத்கீதை படிக்கிறவங்க இல்லை பைபிள் படிக்கிறவங்களாம் கடவுள்கிட்ட இல்லை அந்த அர்த்தம் கிடையாது. அது அதாவது ஒரு ஃபுட்பால் விளையாடுறவங்க கூட கடவுளுக்கு மிக நெருக்கமாக இருக்க முடியும். ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபுட்பால் விளையாடுறவங்கெல்லாம் பார்த்தீங்க, இந்த கேம்ஸ்லலாம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி விளையாடுவாங்க பாருங்கள், வாலிபால், ஃபுட்பால், கிரிக்கெட், இந்த மாதிரி கேம்ஸில் ரொம்ப வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க பாருங்கள். அவங்களுக்குலாம் வந்து மனசை ஒருநிலைப்படுத்துகிற சக்தி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நார்மலாக நீங்கள் வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து எப்போ பார்த்தாலும் புக்கை வச்சுட்டே படிச்சுட்டே இருப்பாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விளையாடிட்டே இருப்பாங்க. படிப்பு மண்டையிலே ஏறாது, படிக்கவே மாட்டாங்க, புக்கை திறக்கவே மாட்டாங்க. நீங்கள் வந்து இந்த விளையாடிட்டே இருக்கிற பையனையோ பொண்ணையோ கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் உருவாக்கி, அந்த ஒரு ஏதோ ஒரு சப்ஜெக்ட் சயின்ஸோ மேத்ஸோ ஏதோ ஒரு சப்ஜெக்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் உருவாக்கி அவங்கள ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ படிக்க வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன் டெய்லி. அவங்க வந்து கஷ்டம்லாம் பட வேணாம், ஒரு half an hour one hour daily spend பண்ணால் போதும். இல்லை எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே படிக்க ஆரம்பித்து சின்சியராக படிக்க ஆரம்பித்தா போதும். இவங்க வந்து கிளாஸ் ஃபஸ்ட்டு கூட வருவாங்க இந்த மாதிரி இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு வந்து மன ஒருநிலைப்பாடு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த விளையாட்டு இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் மனசை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒருநிலைப்படுத்த முடியும். ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிப்பில் கவனம் செலுத்தினா அவங்க வந்து ரொம்ப டாப் லெவல் போயிடுவாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னா அவங்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்டே இருக்காது, விளையாட்டில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுதான் பிரச்சனை. ஓகே, ஆனால் எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து இந்த விளையாடிட்டே இருக்கிற பசங்களை விட கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். அவங்க வந்து எப்போவுமே படிச்சுட்டு இருக்கிற டைப்புன்றதுனால அந்த ஹேபிட்னால அவங்களுக்கு அந்த புக்கு புக்கு கூட இருப்பாங்களே ஒழிய அந்த கான்சன்ட்ரேஷன் பவர்னு நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த விளையாடிட்டே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து, ஏன்னா எப்போ பார்த்தாலும் இந்த விளையாடும் போது மனசை ஒரு நிலை எப்பவுமே நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் செஞ்சோம்னா, இப்போ சில பேருக்கு வரைய பிடிக்கும், சில பேருக்கு வந்து கிராஃப்ட்ஸ் ஒர்க் பண்ண முடியும் பிடிக்கும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனசை ஒருநிலை பிடி படுத்துவாங்க நல்லாவே. ஏன்னா வந்து இவங்களுக்கு அது பிடிச்ச ஜாபு. ஸோ வரைகிறது ரொம்ப பிடிச்ச ஜாபுன்னும் போது அவங்க வந்து அதில் ரொம்ப ஹை கான்சன்ட்ரேஷன் பவர் வச்சு அதை வந்து வரைவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் ரொம்ப ஃபோக்கஸ்டு மைண்ட் இருக்கும். இதைத்தான் சுவாமி விவேகானந்தர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் வந்து பகவத்கீதை இல்லை பைபிள் படிக்கிறவனை காட்டிலும் கால்பந்து விளையாடுறவன் வந்து கடவுளுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனோட மனசு வந்து ஒருநிலைப்படுத்தும் சக்தியை அடைந்து விட்டது. அவன் நினைச்சான்னா கடவுள்கிட்ட இமீடியட்டாக ரீச் பண்ண முடியும் அப்படின்றதுக்கு தான் அப்படி சொல்கிறார். இப்போ பைபிள், பகவத்கீதா இந்த மாதிரி சுவாமி பூஜை செஞ்சுட்டே இருக்கிறவங்க, பூஜை டெய்லி செஞ்சுட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அது அந்தந்த டைமில் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. ஏன்னா இந்த கேமில் விளையாடுறவங்களுக்கு வந்து இன்னும் ஹை கான்சன்ட்ரேஷன் பவர் இதை தான் அவர் மீன் பண்ணுறாரு. ஸோ மற்ற துறவிகள் ஞானிகளை விட இவர் இதனால தான் நான் சிறந்தவர் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு இன்னொரு பிறவி கிடைச்சிது அப்படின்னா நான் வந்து இந்த மனதை எப்படி ஒருநிலைப்படுத்துவது அப்படின்னு என்பதை நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காகவே நான் பிறப்பேன். அதாவது அது இன்னொரு பிறவி கிடைச்சிதுன்னா அவர் வந்து மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் முயற்சி செய்வாராம். இதுதான் நம்ம கிட்ட சொல்றாரு சுவாமி விவேகானந்தர். நம்ம கிட்ட சொல்றது வந்து மனதை ஒருநிலைப்படுத்துங்கள், அவ்வளோதான். அவர் சொல்ற மெசேஜ் இவ்வளவுதான். மனசை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஒருநிலைப்படுத்துறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ நம்மளால வந்து பல விஷயங்களை சாதிக்க முடியும். சுவாமி விவேகானந்தர் எப்பவும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அவர் வந்து தியானத்துல தான் இருப்பார். அவர் தியானம் பண்றது காரணம் வந்து இந்த மனசை ஒருநிலைப்படுத்துவது தான். ஸோ நம்மளுடைய மனதை வந்து ஒருநிலைப்படுத்த கற்றுக்கிட்டாலே நம்மளால் எல்லா விஷயங்களையும் சாதிக்க முடியும். அதே போல் கடவுளையும் வெகு சீக்கிரத்தில் அடைய முடியும். இதுதான் வந்து சுவாமிஜி சொல்கிற மெசேஜ். அதே போல் அவர் போதிக்கிறது வந்து இந்த கர்ம யோகா இந்த மாதிரி விஷயங்கள். அவர் எல்லா யோகத்தையும் பற்றி பேசியிருக்காரு. பகவத்கீதாவில் இருக்கிற பக்தி யோகம், ராஜயோகம் இதெல்லாம் பற்றி கூட பேசியிருக்காரு. ஆனால் இந்த கர்ம யோகம் புக்கு நீங்கள் கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு படிங்க. சுவாமி விவே விவேகானந்தர் வந்து அவ்வளோ அழகாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் கர்மயோகத்தை பற்றி. அதாவது நம்ம செய்கிற கர்மா வந்து அது வந்து அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும். நல்ல கர்மாவாக இருந்தாலும் சரி, தீய கர்மாவாக இருந்தாலும் சரி, அது வந்து சேர்த்துக்கிட்டே போகும். நம்மளுடைய இது ஆன்மாவோட சேர்த்துக்கிட்டே போகும். ஸோ அப்போது நம்ம வந்து ஒரு நான் ஒரு நூறு பிறவி எடுத்துட்டேன், இல்லை ஐம்பது பிறவி எடுத்துட்டேன், நிறைய பிறவி எடுத்துகிட்டு போனோமெல்லாம். அந்த டைமில் வந்துட்டு நான் சேர்த்து வைக்கிற கர்மா, நல்ல கர்மா நிறையா சேர்த்து வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இந்த பிறவியில் ஒரு ஜீசஸ் கிரைஸ்டாகவோ இல்லை ஒரு புத்தராகவோ நான் பிறப்பேன். எப்படி வந்து ஜீசஸ் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அவர். ஸோ ஒரு ஜீசஸ் கிரைஸ்ட்டு இல்லை புத்தர்லாம் எப்படி அவங்க தோன்றியிருப்பாங்க மகான்கள், அவங்க வந்து பல பல பிறவிகளை வந்து மிக மிக நல்ல கர்மாக்களை அவர்கள் சேமித்து வைத்து கொண்டிருப்பார்கள் அந்த ஆத்மாக்கள். அப்போது அந்த ஒரு இப்போ சர்டன் பீரியடில் ஒரு ஜீசஸ்னு ஒரு பிறவி எடுக்கும் பொழுது, ஒரு புத்தர்னு ஒரு பிறவி எடுக்கும் பொழுது, அப்போ அவங்களுக்கு வந்து அந்த அவங்க சேர்த்து வச்ச முற்பிறவிகளில் சேர்த்து வச்ச கர்மாக்கள் எல்லாம் சேர்த்து அவங்கள வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஆன்மாவாக உருவாக்குகிறது. அந்த சக்தி வாய்ந்த ஆன்மா வந்து உலகத்தில் தோன்றும் பொழுது அவர்கள் வந்து இந்த உலகத்துக்கே குருவாக, அவர்கள் வந்து எல்லோரையும் வழி நடத்தும் ஒரு ஆன்மீக குருவாக வருகிறார்கள். இது வந்து கர்மயோகத்தோட பலன்தான் இது. ஸோ திடீர்னு வந்து யாரும் வந்து ஃபர்ஸ்ட் பிறவிலேயே வந்து ஒரு ஜீசஸோ புத்தரோ ஆக முடியாது. அதே மாதிரி நம்ம எல்லோருடைய குறிக்கோளும், இப்போ நான் ஒரு கிறிஸ்துவராக இருந்தேன்னா நான் என்ன நான் கிறிஸ்துவாக நான் நினைச்சுக்கணும். இயேசு கிறிஸ்துவாக நான் நினைச்சா தான் நான் கிறிஸ்துவராக நான் உண்மையாகவே வாழ முடியும். அதுக்காக வந்து ஜீசஸ் ஆகுன்னு சொல்றது இல்லை, நான் தான் ஜீசஸ்ன்னு சொல்றது இல்லை. அந்த மனநிலையை கொண்டு வரணும். இப்போ புத்திசம் ஃபாலோ பண்ணீங்கன்னா புத்தராக நம்ம மாறணும், அந்த மனநிலையை கொண்டு வரணும். அப்போதான் நான் வந்து புத்தர் அடைஞ்ச நிலையை நான் அடைய முடியும். இதெல்லாம் வந்து போதிக்கிறவர் தான் சுவாமி விவேகானந்தர். சுவாமிஜி கிட்ட எனக்கு பல விஷயங்கள் பிடிக்கும். அவரை வந்து மற்றவங்களாம் எப்படி பார்த்தாங்கன்னு தெரியாது. அவர் வந்து ஒரு ஹிந்து துறவியாக தான் பார்த்துருக்காங்க எல்லாரும். ஏன்னா வந்து அவர் சிக்காகோக்கு போயிட்டு brothers and sisters of America அப்படின்னு சொல்லி கைத்தட்டெல்லாம் வாங்கி, அப்புறம் அங்கே வந்து அவர் இந்து மதத்தை பற்றி எல்லாம் சொல்லி மக்கள்கிட்ட மிகப்பெரிய பாராட்டுதலை எல்லாம் வாங்கி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர் தான் சுவாமி விவேகானந்தர். எல்லாரும் அந்த மாதிரி ஒரு நோக்கத்துல பாக்குறாங்க. நான் வந்து அவரை வித்தியாசமா பாக்குறேன். அவர் வந்து ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு ஆன்மா, மிக மிக சக்தி வாய்ந்த ஆன்மா. மனதை வந்து ஒருநிலைப்படுத்துவது அப்படின்னு என்றால், இந்த உலகத்துல நீங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் யாராவது மனதை ஒருநிலைப்படுத்தியிருக்காங்களா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு உதாரணம் வந்து நம்ம சுவாமி விவேகானந்தரை காமிக்கலாம். சுவாமிஜி வந்து ஏதோ ஒரு புக்கு படிக்க போயிட்டு அது வந்து வித்தின் ஃபியூ மினிட்ஸில் படிச்சுட்டு வரான். அப்புறம் அங்கே ஒரு வெள்ளைக்காரர் பார்த்துட்டு, இது வந்து உனக்கு நீ உண்மையாகவே படிச்சியா அப்படின்னு கேட்கும்பொழுது ஆமான்னொடனே அவர் வந்து டெஸ்ட் பண்ணுவார். அவர் அந்த பேஜ் நம்பரோட சொல்லுவார் சுவாமிஜி அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பார்த்தோம்.
அது வந்து எதனால் அது ஏற்பட்டது அப்படின்னா, அவருக்கு வந்து மனதை கட்டுப்படுத்தும் குணம் இருக்கிறது. அதாவது மனதை ஒருநிலைப்படுத்தும் ஒரு சக்தி இருக்கிறது. அதனால தான் அவரால் அது செய்ய முடியுது. சுவாமி விவேகானந்தரோட கூற்றுப்படி மனதை வந்து அடக்கி ஆளத் தெரிந்தவன், மனதை வந்து ஒருநிலைப்படுத்த தெரிந்தவன் வந்து இந்த உலகையே ஆளலாம். ஸோ எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து எதிர்த்து நில். ஸோ எப்பவுமே வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு சோகம் வந்து விட்டது, வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து விட்டது, டிப்ரெஷனுக்கு போயிட்டோம், ஐயோ நம்ம வாழ்க்கை மட்டும் ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்குது, நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு பொழுது அந்த டைமில் நீங்கள் எல்லாரும் சுவாமி விவேகானந்தரோட ஃபோட்டோவையோ, அவர் ஃபோட்டோ பார்த்தா கூட போதும், இல்லை அவர் பேசின ஏதாவது ஒரு பொன்மொழிகள், தைரியமான அவருடைய வார்த்தைகளை நம்ம படித்தோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டா கூட நம்மளுக்கு வந்து எங்கேருந்தோ ஒரு சக்தி வரும். அவரோட ஃபோட்டோவை அப்படின்னு ஒரு நிமிஷம் பார்த்தா கூட அழுதுட்டுருக்கிற நாம வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுவோம், தைரியமாக ஆயிடுவோம். நம்மளும் அவரை மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அந்த ஒரு எங்கேருந்தோ ஒரு பவர் நமக்கு கிடைக்கும். இது வந்து சுவாமி விவேகானந்தரோட சக்தின்னே சொல்லலாம். அவர் வந்து வாழ்ந்தது சென்ற நூற்றாண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு பிறந்தார். நைன்டீன் நாட் டூவில் வந்து இறந்தார். அப்போ வந்து ஜூலை மாதத்தில் வரும்னு நினைக்கிறேன், ஜூலை ஃபோர்த்தோ என்னமோ வரும் அவரோட டெத்து டே. அவர் பிறந்த நாள் வந்து January twelve eighteen sixty three. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த அவருடைய ஃபோட்டோ பார்த்தாலும் சரி, அவருடைய வரிகளை நம்ம படித்தா கூட நமக்கு எங்கேருந்தோ சிங்கம் போன்ற ஒரு சக்தி வரும் இல்லையா? அவரை மாதிரியே நம்மளுக்கு வந்து ஒரு சக்தி வரும். அதுதான் அவரோட பவர். இது எப்படிப்பட்ட பவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சென்ற நூற்றாண்டு வாழ்ந்தவராக இருந்தாலும் அவர் இறந்து இவ்வளோ வருடங்கள் ஆயிற்று, நூற்றி இருபத்தி இரண்டு வருடங்களும் ஏதோ சம்திங் ஆகியிருக்கும். ஓகே, நூற்றி இருபது வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு அவர் இறந்து. ஆனாலும் அவருடைய சக்தியை நம்ம எப்படி எதனால் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வானத்தில் நட்சத்திரங்களை பார்க்குறோம். ஒவ்வொரு நட்சத்திரமும் பிறப்பும் இருக்கு, இறப்பும் இருக்கு. அப்போ ஒரு நட்சத்திரம் ஏன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுப்போமே, அந்த நட்சத்திரம் வந்து இறந்து விட்டது. ஆனால் அந்த நட்சத்திரம் வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கு? ஒரு நூறு லைட் இயர்ஸ் தள்ளி இருக்கு, நூறு ஒளி ஆண்டுகள் தள்ளி நம்ம பூமிக்கிட்ட இருந்து தள்ளி இருக்கு அப்படின்னா, அந்த நட்சத்திரம் இறந்த பின், சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் அந்த நட்சத்திரம் இறந்தது என்று நினைச்சுக்கோ. அந்த நட்சத்திரத்துல இருந்து கடைசியா அது உயிரோடு இருந்தது இல்ல, ரெண்டு வருஷம் ரெண்டு நாள் முன்னாடி கடைசியா அந்த நட்சத்திரம் உயிரோடு இருந்தது இல்ல, அந்த டைம்ல அது கொடுத்த ஒளி, அது வந்து ஒளி வந்து அந்த ஒளி ஆண்டு என்பது என்ன? ஒரு நட்சத்திரமோ இல்லை வானத்துல இருக்கிற ஏதோ ஒரு சப்ஸ்டன்ஸ், அது ஒளி ஒளி வடிவத்துல இருக்கிற சப்ஸ்டன்ஸ், அது நட்சத்திரமோ ஏதோ ஒன்று, அதோட லைட் வந்து டிராவல் பண்ற டிஸ்டன்ஸ் தான். ஸோ இப்போ அந்த நட்சத்திரத்துலேருந்து நூறு ஒளி ஆண்டுகள் தொலைவில் இருக்கு பூமியிலேருந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த நட்சத்திரத்திலேருந்து வரு வருகின்ற ஒளி வந்து பூமியை சேர்றதுக்கு வந்து நூறு ஆண்டுகள் ஆகும். அப்போ ரெண்டு நாள் முன்னாடி இறந்து போன அந்த நட்சத்திரம் வந்து இன்னும் ஒரு நூறு ஆண்டுகள் வரை பூமியில் பாயும். அந்த நட்சத்திரத்தோட ஒளியை வந்து ரெண்டு நாள் முன்ன முன்னாடி விட்ட அந்த ஒளியை வந்து இன்னும் நூறு வருஷத்துக்கு நம்ம பார்க்க முடியும். அதாவது நூறு வருஷத்துக்கு முன்னாடி அது அனுப்பியிருந்த ஒளியை கூட நம்ம இன்னும் பார்த்துட்ருக்கோம், அப்படித்தான் அர்த்தம். ஸோ அப்போ இறந்து போன ஒரு நட்சத்திரத்தோட ஒளியை கூட நம்மளால் பார்க்க முடியும். அந்த நட்சத்திரம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும், அது இறந்து போயிருந்தாலும். இதுதான் வந்து சுவாமி விவேகானந்தரோட பவர். ஸோ அவர் இறந்து போனாலும் அவருடைய எண்ணங்கள், அவருடைய சக்தி வாய்ந்த அந்த ஆன்ம சக்தி இருக்கு இல்லையா, அது நம்ம எல்லாம் விட்டு எங்கேயுமே போல, இங்கே தான் இருக்குது.
அதனால தான் சுவாமிஜி இறந்த பின்னும் நம்ம வந்து அவரோட பவரை ஃபீல் பண்ணுறோம். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுவாமிஜியை நோக்கி பார்க்குறோம், அவரோட ஃபோட்டோ பார்க்குறோம், இல்லை அவருடைய வார்த்தைகளை படிக்கிறோம், இல்லை கேட்குறோம் அப்படின்னா, இல்லை நினைவில் வச்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து எங்கிருந்தோ ஒரு பவர் வருது இல்லையா, சக்தி வருது, அந்த தைரியம் வருது. அவர் வந்து நம்மளை இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னும் போது நிறைய மக்களை இன்ஸ்பயர் பண்ணுறாரு. நீங்கள் இந்தியா முழுக்க நீங்கள் தேடினீங்கன்னா நிறைய பேருக்கு சுவாமிஜியை பிடிக்கும். சுவாமிஜி வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன். ஈவன் எல்டிடி பிரபாகரன், சுபாஷ் சந்திர போஸ், இது மாதிரி பல பேருக்கு வந்து சுவாமிஜி வந்து இன்ஸ்பிரேஷன். ஸோ நிறைய பேருக்கு அவர் இன்ஸ்பிரேஷன் என்பதால் அவரை பற்றி நம்ம நினச்சா கூட நம்ம வந்து எங்கிருந்தோ நம்மளுக்கு வந்து ஒரு யானை பலம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பவர் நமக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு தைரியம் வரும். அது வந்து காரணம் என்ன என்றால், அவர் இறந்த பின்னும் அவருடைய சக்தி வந்து நம்ம கிட்ட இன்னும் வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் நம்ம அவரை தேடி போகும்பொழுது தான் அது அவருடைய பவரை நம்ம ஃபீல் பண்ண முடியும். அவரை நம்ம தேடி போகும்பொழுது அவரை நோக்கி, சுவாமிஜி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் திரும்பி அவரை பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா அவருடைய சக்தி வந்து உங்களை இன்னும் மேலும் பலப்படுத்தும். இதுதான் வந்து இது சுவாமிஜிக்கு மட்டும் கிடையாது, சுவாமிஜிக்கு மட்டும் நான் இது சொல்லலை, இது வந்து எல்லா ஞானிகளுக்கும் இது பொருந்தும். எல்லா ஞானிகள், மகான்கள். இப்போ சில பேர் வந்து சாய்பாபா வேண்டுவாங்க, சில பேர் வந்து vallalar வேண்டுவாங்க, சில பேர் வந்து இவங்க ஜீசஸை வேண்டுவாங்க. ஸோ இது வந்து எல்லோருக்குமே பொருந்தும். ஸோ பல வருடங்கள் முன்னாடி அவங்க வாழ்ந்துட்டு போனால் கூட அவர்களுடைய சக்தி வந்து நம்ம கூடவே இருக்கும். ஏன்னா அந்த நட்சத்திரங்கள் போல தான், அந்த நட்சத்திரங்கள் இறந்த பின்னும் நமக்கு வந்து அந்த ஒளியை தருகின்றன எனும் பொழுது, சில காலமாவது ஒளியை தருகின்றன எனும் பொழுது, இந்த மகான்கள் வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த மாபெரும் சக்தியை அடைஞ்சிருக்காங்கன்னும் பொழுது அவர்களுடைய சக்தி வந்து நம்ம அவர்களை நோக்கி நாம செல்லும் பொழுது, அவர்களிடம் ப்ரே பண்ணும் போதோ இருந்தாலும் சரி, அவர்களை பற்றி நினைச்சா கூட நமக்கு எங்கிருந்தோ ஒரு சக்தி வந்து நம்மளை காப்பாற்றுகிறது, நம்மளை பலப்படுத்துகிறது.
அவர் வந்து ஒரு வாட்டி வந்து சின்ன வயசுல தியானம் பண்ணும் பொழுது ஃப்ரெண்ட்ஸும் கூட இருந்திருக்காங்க, அவங்களும் சேர்ந்து தியானம் பண்ணுறாங்க. அப்போ என்னாச்சு, ஒரு நாகம் நாகம் வந்து சுவாமிஜியை வந்து சுற்றிடுச்சு. சுவாமிஜி தியானம் பண்ணிட்டு இருக்காரு, அவரை சுற்றி அது போய் படமே எடுத்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பக்கத்தில் இருந்த பசங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னு எல்லாரும் பயந்துட்டு ஓடி போயிட்டாங்க.
அது ரொம்ப நேரமாக அங்கே இருந்திருக்கு. சுவாமிஜியும் ரொம்ப நேரமாக தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்த்தவர்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அதாவது ஒரு நாகம் வந்து அவரை சுற்றி இருக்கு, அப்போ கூட அவர் வந்து அந்த தியானத்தை கைவிடலை, ரொம்ப நேரமாக அந்த தியானத்தை பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மனிதர் தான் சுவாமி விவேகானந்தர். அதுக்கப்புறம் அந்த நாகம் வந்து அதுவே வெளியில போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு முறை வந்து கல்கட்டால வந்து, இப்போ அது கொல்கட்டா, நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ சில குரங்குகள் வந்து அவரை பின்னாடி துரத்துது. என்ன ஆயிடுச்சு, சுவாமிஜி வந்து பயந்துட்டு என்ன இவ்வளோ குரங்குகள் குரங்குகள் வந்து நம்மளை துரத்துகிறதே அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு இவரும். அப்போ அங்கிருந்து யாரோ ஒரு மனுஷன், அந்த மனுஷன் யாருன்னு தெரியாது, ஓடாதே எதிர்த்து நில் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இந்த வரிகள் வந்து ஏதோ அசரீரி குரல் மாதிரி சுவாமிஜிக்கு பட்டுது. ஓடிட்டு இருந்தவர் நின்னாரு. நின்னுட்டு அந்த அவரை அட்டாக் பண்ண வந்துச்சுல்ல, ஓடி வந்த குரங்குகளை பார்த்து திரும்பி பார்த்து நின்னார், எதிர்த்து நின்னார். அவர் திரும்பி பார்த்து எதிர்த்து நின்ன உடனே அந்த குரங்குகள் எல்லாம் ஓடிவிட்டன. இந்த இன்சிடென்ட் வந்து சுவாமிஜிக்கு நடந்தது. ஆனால் இந்த சுவாமிஜி வந்து இந்த இன்சிடென்ட்டை அவரே சொல்லியிருக்காரு. அவர் எதற்காக சொன்னார் அப்படின்னா, நம்மளை வழி நடத்துறதுக்கு தான். அதாவது பிரச்சனைகள் வந்து நம்மளை வந்து துரத்தி கொண்டே வரும். ஆனால் நம்ம பிரச்சனைகளை கண்டு ஓடணும்னா அதுவும் நம்ம பின்னாடியே ஓடும், ஓடி வரும். ஏய் நீ ஓடுறியா, நானும் பின்னாடியே ஓடி வரேன் அப்படின்ட்டு. ஆனால் எப்போ அந்த பிரச்சனைகளை வந்து நாம் எதிர்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ வந்து அந்த பிரச்சனைகள், நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாம் அவை வந்து நம்மளை பார்த்து ஓடிவிடும். ஸோ பிரச்சனைகளை வந்து நாம துரத்தணும். நாம வந்து பிரச்சனைகளை பார்த்து ஓடக்கூடாது. பிரச்சனைகள் நமக்கு வந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகளை நம்ம ஓட ஓட விரட்டணும். இதுதான் சுவாமிஜி நமக்கு சொல்ல வந்த லெசன். ஸோ இது குரங்குகள் மாதிரி தான் பிரச்சனைகள் நம்மளை துரத்த வருகிறது, குரங்குகள் மாதிரி துரத்த வருகிறது என்றால் அதை கண்டு கலங்காமல் தைரியமாக நின்று ஃபேஸ் பண்ணணும். ஏய் பிரச்சனை நீ என்கிட்ட வந்து வம்பு பண்ண வரியா, பார்க்கலாம் நீயா நானா அப்படின்னு திரும்பி ஒரு லுக்கு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்து பிரச்சனைகள்லாம் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடியே போயிடும். நான் வந்து சுவாமி விவேகானந்தரை வந்து என்னுடைய ரோல் மாடலாக எடுத்துக்கொள்கிறேன். ரோல் மாடல் என்றால் அவர் தான் என்னோட ஸ்பிரிச்சுவல் கைட். அதனால தான் எனக்கு யார் என்ன பிரச்சனை வந்தாலும், என்னை யாராவது மிரட்டினாலும் சரி, என்னை கேவலப்படுத்தினாலும் சரி, என்னை வந்து வம்புக்கு இழுத்தாலும் சரி, நான் வந்து தைரியமாக நிற்பேன். யாருக்கும் நான் பயப்படுற ஆள் கிடையாது. தைரியம் என்ற அந்த லெசன் வந்து சுவாமி விவேகானந்தர் கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். என்னுடைய மிகப்பெரிய குரு அவர் தான்.
சுவாமி விவேகானந்தரோட இயற்பெயர் வந்து நரேந்திரநாத் தத்தா. அவர் வந்து பிறந்தது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி. அவரோட பெற்றோர்கள் பெயர் வந்து விஸ்வநாத தத்தா, புவனேஸ்வரி தேவி. சுவாமி விவேகானந்தரை வந்து நரேன்னு ஷார்ட்டா சொல்லுவாங்க. அவரோட வந்து மொத்தம் பத்து குழந்தைகள் அவரோட பெற்றோர்களுக்கு பத்து பேர் பிறந்திருக்காங்க அவரோட சேர்த்து. சுவாமிஜி தான் வந்து அஞ்சாவது குழந்தை. அந்த பத்து குழந்தைகள்ல வந்து மூணு குழந்தைகள் வந்து ரொம்ப சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. ஸோ மீதி ஏழு பேர் தான், அதாவது சுவாமிஜியும் சேர்த்து. சுவாமிஜிக்கு வந்து ரெண்டு அக்கா, ஹிராமணி அப்புறம் வந்து ஸ்வர்ணமாயின்னு சொல்லிட்டு. அதே போல் சுவாமிஜி பிறந்ததுக்கப்புறம் ரெண்டு தங்கச்சி, கிரண் பாலா, ஜோகேந்திர பாலா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பேர். சுவாமிஜியோட தம்பிகள் பார்த்தீங்கன்னா மகேந்திரநாத் தத்தா, அவர் வந்து இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் வரைக்கும் அவர் உயிரோட இருந்தார். அதே போல் பூபேந்திரநாத் தத்தா அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து சுவாமிஜியோட தம்பி, அவரும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருஷம் வரைக்கும் இருந்திருக்காரு. இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய இரண்டு நபர்கள் யார் அப்படின்னா, இல்லை ஒருத்தர் வந்து ஹராமானின்னு சொல்லிட்டு சுவாமிஜியோட எல்டர் சிஸ்டர், வந்து ஒரு ஜமீன்தார் ஃபேமிலியில் வாழ்க்கப்பட்டு போயிருக்காரு. அவங்களுடைய மாமனார் வீட்டில் ஏதோ பிரச்சனையாகி அதுக்கப்புறம் வந்து அவர் இறந்து விட்டார். அது வந்து தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அது தற்கொலையா இல்லை அவரோட இன்லாஸே, அவருடைய மாமனார் ஃபேமிலிலேயே அவங்க ஹஸ்பண்ட் ஃபேமிலிலேயே அவரை கொன்னுட்டாங்களா அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இல்லை. ஸோ அது கொலையா தற்கொலையா அப்படின்றது தெரியாது. இன்னொரு சிஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் பேர் வந்து ஜோகேந்திர பாலா தேவி அப்படின்னு. இவர் வந்து சுவாமிஜியோட தங்கை, அதாவது நாலு வருஷம் சின்னவர். ஜோகேந்திர பாலா அவர் வந்து ராமச்சந்திரா மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஹை அஃபிஷியல் அந்த காலத்தில், அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்க வந்து ஷிம்லாவில் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன தோணிச்சோ தெரியல, அவங்க அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த லைஃப் ஸ்டைல் வந்து பிடிக்கல. அந்த ஆஃபீஸர்ஸ்னால் வந்து இந்த பெரிய பெரிய அஃபிஷியல் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் அட்டன் பண்ணணும், அந்த இதெல்லாம் அவருக்கு பிடிக்கலையா என்னமோ, அது ஏதோ ஒரு காரணத்துக்காக ஜோகேந்திர பாலா தேவி அவர்கள் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது வந்து சுவாமிஜியோட பர்சனல் ஃபேமிலி லைஃப்பை நம்ம எடுத்துகிட்டு வந்து சொல்லியிருக்கோம். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது சுவாமி விவேகானந்தரோட ஒரு அக்கா ஒரு தங்கை இருவரோட மரணமும் வந்து, ஒருத்தர் வந்து அக்கா வந்து எப்படி இறந்தாருன்னு தெரியல, சூசைடா மர்டரான்னு சொல்லிட்டு, ஆனால் சூசைட்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஜோகேந்திர பாலா சுவாமிஜி அவர்களோட தங்கை வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் நான் எதுக்கு இப்போ கொஞ்சம் மென்ஷன் பண்றேன் இந்த வீடியோல அப்படின்னா, சுவாமி விவேகானந்தரோட ஃபேமிலிலையும் நிறைய கஷ்டங்கள் இருக்கு. அவர் ஃபேமிலியும் வந்து சூசைட் ஃபேமிலினே சொல்லலாம். ரெண்டு பேர் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கெல்லாம் வந்து அவர் எவ்வளோதான் தைரியத்தை ஊட்டினாலும் சுவாமிஜி அவர்களோட ஃபேமிலி லைஃபும் வந்து ரொம்ப துக்கமான நிகழ்வுகள்லாம் இருந்திருக்கு. அதே போல் சுவாமிஜி அவர்களோட அப்பா வந்து சுவாமிஜிக்கு இருபது வயசு ஆகும் பொழுது, இருபது இருபத்தி ஒரு வயசு ஆகும் பொழுது சுவாமிஜியோட அப்பா வந்து இறந்து விட்டார். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப ஏழ்மை நிலையை அடைஞ்சுது, ரொம்ப பாவர்ட்டி அடைஞ்சுது, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க அவங்க ஃபேமிலியில். என்னதான் நம்மளுக்கு ரோல் மாடலாக இருந்தாலும், என்னதான் நம்மளுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தாலும், சுவாமிஜி அவர்களோட லைஃப் கூட, அவரோட ஃபேமிலி அவங்களோட இதெல்லாம் கூட நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப துக்கமான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. ஸோ லைஃப்பில் வந்து கஷ்டங்கள் வந்து எல்லோருக்குமே பொது தான். ஓகே, அது பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சின்ன ஆளாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது. அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். சுவாமி விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரை வந்து
அவரோட பதினெட்டு வயசுல மீட் பண்ணார். சுவாமி விவேகானந்தருக்கு வந்து கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசை இருந்தது. ஸோ வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து கேட்டுட்டு இருந்தார், கடவுளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா, கடவுளை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு. அவர் போய் தேடி போன குருக்கள், ஞானிகள் அவர்களுக்கெல்லாம் சுவாமிஜி கேட்குற கேள்விக்கு வந்து பதில் கிடைக்கல. அதுக்கப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சரை போய் நாடினார். அங்கே போனோடனே நீங்கள் கடவுளை பார்த்துருக்கீங்களான்னு கேட்கும் பொழுது, ஆமாம் நான் வந்து உன்னை பார்க்குற மாதிரி நான் கடவுளை தினமும் பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காமிங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவருக்கு சில எக்ஸ்பீரியன்சஸ் வந்துச்சு, சில அனுபவம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து கடவுளை காண்பித்தார் சுவாமி விவேகானந்தருக்கு. அதற்கு பிறகுதான் ராமகிருஷ்ண பரமஹம்சரை வந்து தனது குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் வந்து தனது ஆன்மீக பயணத்தை ஆரம்பித்தார். அவருடைய ஆன்மீக பயணத்துல வந்து எல்லா ஊருக்கும் நடைப்பயணமாகவே சென்று வந்தார். அப்படி நடைப்பயணமாக செல்லும் பொழுது கன்னியாகுமரிக்கு வந்தார். கன்னியாகுமரிக்கு வந்துட்டு அங்க வந்து கடல்ல பார்க்கும் பொழுது ஒரு பாறை இருக்கிறது. பார்த்த பின் நாங்கள் இப்போ நம்ம வந்து தியானம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சாரு. என்ன பண்ணியிருக்காரு சுவாமிஜி வந்து அந்த கடலில் உள்ளே குதித்து அந்த பாறை வரைக்கும் அவரே நீந்தி போய் அந்த பாறையை அடைந்தார். அங்க வந்து மூணு நாள் தொடர்ந்து மெடிடேஷன்ல இருந்தாரு சுவாமிஜி. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஸ்பார்க் மாதிரி வந்துச்சு. அப்போ அவருக்கு ஒரு தெளிவு பிறந்தது. உலக மக்களுக்காக தனது வாழ்க்கையை தியாகம் செய்யணும் அப்படின்ற ஒரு தெளிவு பிறந்தது. அவருடைய பெயர் எப்படி வந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நரேந்திரநாத் அப்படின்ற அவருடைய பெயரை வந்து மாற்றி அமைச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான்ல ஒரு ராஜா இருந்தார். கேத்ரின்ற பிளேஸ்ல ராஜஸ்தான்ல ஒரு ராஜா, அவர் பேர் வந்து அஜித் சிங்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து சுவாமிஜிக்கு வந்து விவேகானந்தர் அப்படின்ற பெயரை வந்து சூட்டினார். சுவாமிஜி வந்து தலையில ஒரு டர்பன் போடுவார் இல்லையா, அந்த டர்பன் கூட அஜித் சிங் அவர்கள் தான் சஜஸ்ட் பண்ணியிருக்காரு, நீங்க இதை போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் சுவாமி விவேகானந்தர் அமெரிக்கால இருக்கிற சிகாகோக்கு போனாரு. பார்லிமெண்ட் ஆஃப் ரிலீஜியன்ஸ்ன்ற ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்க ஹிந்து மதத்துக்காக பேசினார். Brothers and sisters of America அப்படின்னு தொடங்கிய அந்த பேச்சு வந்து எல்லோரையும் கவர்ந்து விட்டது அங்கே. அது பிறகு வந்து அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாரு. இந்தியாலையும் அவர் புகழ் பரவிச்சு. அதுக்கப்புறம் அவர் இந்தியா வரும் பொழுது அவருக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டுதலையும் மிகப்பெரிய வரவேற்பையும் கொடுத்தார்கள் இந்திய மக்கள். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஆசிரமம் வச்சாரு. ஆஹ் அவருடைய மற்ற கதையெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் முதல் நாள் அப்போ வந்து சுவாமி விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ண மடத்தை தொடங்கினார். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கட்டால இருக்கிற பேலூர் அப்படின்ற பிளேஸ்ல அந்த இடத்துல வந்து ராமகிருஷ்ணா மடத்தை அவர் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் இந்த ராமகிருஷ்ணா மடம் வந்து பல இடங்களில் பரவியாச்சு. பல இடங்கள்ல அதோட பிரான்ச்சஸ் தொடங்கியிருக்காங்க. நிறைய கண்ட்ரீஸ்லயும் இருக்கு, சென்னையிலயும் இருக்கு, நிறைய கண்ட்ரீஸ்லயும் இருக்கு. அதில் வந்து பங்களாதேஷ்ல மட்டுமே இருபத்தி ஆறு ராமகிருஷ்ண மடங்கள் இருக்கு. அமெரிக்கால பதினாலு மடங்கள், கனடால ரெண்டு, ரஷ்யால ரெண்டு, சவுத் ஆப்பிரிக்கால ரெண்டு, அதுக்கப்புறம் அர்ஜென்டினாவில், ஆஸ்திரேலியாவில், பிரேசிலில், Fiji, France, Germany, Ireland, Japan, Malaysia, Mauritius, Nepal, Netherlands, Singapore, Sri Lanka, Switzerland, U K, Zambia, இது போல் எக்கச்சக்க கண்ட்ரீஸில் ராமகிருஷ்ணா மடம் இருக்கிறது. அதே போல் இந்தியாவில் மட்டுமே பதினான்கு சென்டர்ஸ் இருக்குது ராமகிருஷ்ணா மடம். ஸோ இது வந்து சுவாமி விவேகானந்தரால் ஈர்க்கப்பட்டு பல இடங்களில் இந்தியா மட்டுமல்லாமல் உலகம் எங்கிலும் வந்து ராமகிருஷ்ணா மடத்தை நிறுவியிருக்கின்றனர். உயிரோடு இருந்த வரைக்கும் சுவாமிஜி அவர்கள் எல்லோருக்குமே ஒரு ஊக்க சக்தியாகவும் ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் இருந்த அவர் தனது முப்பத்தி ஒன்பதாவது வயசுல, அதாவது ஜூலை நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அவர் மகா சமாதி அடைந்தார். அவர் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு. ஆனால் அவருக்கு வந்து ஏற்கனவே சில டிசீசஸ் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது அவருக்கு இன்சோம்னியா, டயபிட்டிஸ், அப்புறம் சில லிவர் ஆர் கிட்னி டிசீசஸ் ஏதோ இருந்ததாக சொல்லப்படுகிறது. நமக்கு என்ன விவரம் என்று தெரியவில்லை. அவர் இறந்ததற்கான காரணம் வந்து ஹார்ட் அட்டாக்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. ஸோ என்ன காரணத்தினால அவர் அவ்வளோ சீக்கிரத்தில் இறந்தார் என்பது தெரியவில்லை. ஆனால் சுவாமிஜி அவர்கள் வந்து அவருடைய கடைசி காலங்களில், கடைசி இறப்பதற்கு சில நாட்கள் முன்னாடி அவர் வந்து ரொம்ப வீக்காக தான் இருந்தார். அவர் வந்து அவருக்கே தெரியும் அவர் வந்து இந்த உலகில் கொஞ்ச நாள் தான் வாழப்போறாருன்னு அவருக்கு தெரியும். அதே மாதிரி மெடிடேஷன்லேயே அவரோட டைமை ஸ்பெண்ட் பண்ணார். பேலூரில் இருக்கிற ராமகிருஷ்ண மடத்திலேயே அவரோட உயிர் பிரிந்தது. அதன் பிறகு அவருடைய உடலை வந்து தகனம் செய்தனர். பேலூர்ல இருக்கிற கங்கை நதி இருக்குது இல்லையா, அந்த கங்கை நதி ஓரமே அவருக்கு வந்து தகனம் செய்யப்பட்டது. ஸோ சுவாமி விவேகானந்தர் வந்து நம்மளெல்லாம் விட்டு உடல் பிரிந்திருந்தாலும் அவருடைய ஆன்மா வந்து நம்ம கூட இருந்து வேலை செய்கிறது. அவர் இன்றும் வந்து நம்ம எல்லோரோடையும் வாழறாரு. அவருடைய ஆத்மா வந்து மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு ஆத்மா. அவருக்கு மறுபிறவி இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஒருவேளை சுவாமி விவேகானந்தர் மறுபிறவி எடுக்கிறார் என்றால் அது கண்டிப்பாக இந்தியாவில் தான் பிறப்பார். அவர் கண்டிப்பா மறுபடியும் பிறந்து வந்தா நம்ம எல்லாருக்கும் தெரியும் அவர் தான் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருடைய ஆன்ம சக்தி வந்து நமக்கு உணர்த்தி விடும். அவங்க எல்லாருக்கும் எத்தனை பேருக்கு சுவாமி விவேகானந்தரை ரொம்ப பிடிக்கும்? உங்களுடைய அனுபவம் அவர்கிட்ட ஏதாவது இருந்ததுன்னா நீங்க இந்த கமெண்ட்லலாம் பகிரவும். நன்றி.